வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுடைய முடிகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டதாக எந்த வரலாறுமே கூறவில்லை. இவருடைய முடி பாதுகாக்கப்பட்டு வருகின்றது என்று எந்த இடத்திலுமே சொல்லப்படவில்லை. ஆனால் உலகத்திலேயே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய திருமுடி மாத்திரம்தான் அன்று தொட்டும் இன்று வரையிலும் பாதுகாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. சிலர்கள் அதற்கும் பொறாமை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி இந்த அளவு பாதுகாக்கப்பட்டு வருகின்றது என்று அதற்கும் பொறாமையில் இது அவர்களுடைய முடி அல்ல, இவர்கள் ஏதோ பொய் முடியொன்றை வைத்திருக்கின்றார்கள் என்று சிலர்கள் நையாண்டி செய்யக்கூடியவர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும் போது கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரு வ கிதாபும் முபீன், உங்களிடத்தில் வந்திருக்கின்றது என்ன? இரண்டு விடயத்தை பற்றி பெருமாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றார். ஒன்று நூர், அந்த நூர் யார்? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்தது கிதாபு முபீன், தெளிவான கிதாப், அதுதான் அல் குர்ஆன். குர்ஆனை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிதாபு முபீன் என்கின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நூர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். நூர் என்றால் பிரகாசம், ஒளி. இந்த ஒளியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலகத்தில் வாழுகின்ற காலங்களில் அவர்கள் நடந்தார்களே ஆனால் அவர்களுக்கு நிழல் விழாது. ஒரு ஒளிக்கு நிழல் விழுமா? இப்பொழுது நாங்கள் நடந்து சென்றோமே ஆனால், ஒரு பொருளை வைத்தோமே ஆனால் சூரியனுக்கு அந்த நிழல் பட்டு அதற்கு நிழல் விழும். சூரியன் அந்த பொருளின் மீது பட்டால், எங்களின் மீது பட்டால் எங்களுக்கு சொல்ல ஒரு நிழல் விழும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பாதையில் நடந்தார்களே ஆனால் மேகம் குடைப்பிடித்து செல்லும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அந்த நிழலே ஏற்படாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் ஒளியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒளி என்ற வார்த்தையை நான் சொல்லவில்லை, குர்ஆன் தான் சொல்லி காட்டுகின்றது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒளி என்று சொன்னால் அவர்களுடைய உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் ஒளிதான். அவர்களுடைய திருமுடிக்கு மாற்றம் அந்த விதிவிலக்கு கிடையாது. அந்த திருமுடியும் ஒளியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் இவர்கள் சொல்லக்கூடிய வாதங்கள் பொய்ப்பிக்குமாறு இன்று இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய திருமுடிக்கு கூட இன்று நிழல் கிடையாது. எத்தனையோ பேர் ஆராய்ச்சிகள் செய்து பார்த்தார்கள், லைட் அடிச்சு பார்த்தார்கள், டோர்ச் அடிச்சு பார்த்தார்கள், அவர்களுடைய முடியா இல்லையா என்று. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய திருமுடிக்கு நிழல் கிடையாது. ஏன்? அவர்களுடைய உறுப்புகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஒளியாகத்தான் இருந்து கொண்டிருந்தது. அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய திருமுடிக்கும் நிழல் கிடையாது. இதுதான் நமக்கு மிகப்பெரிய அத்தாட்சியாக இருந்தது. அதே போன்று இந்த திருமுடிக்கு முன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு என்ன மரியாதைகள் நாங்கள் கொடுத்தோமோ அந்த மரியாதைகளை அதற்கு முன் கொடுப்பது எமக்கு வாஜிபாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் இருக்கின்ற லா தரஃபு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தி நபிய்யி வலா தஜஹரு பில் கௌலி கஜஹரி பஅதுக்கும் லிபஅதின் அன் தஹ்பத அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன். இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லி காட்டுகின்றான்?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கின்ற இடத்துல நீங்க சத்தம் போட்டு பேசாதீங்க, உங்களோட சத்தத்தை உயர்த்தாதீங்க. அப்படி நீங்க உயர்த்தினீங்களே ஆனால் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுடைய நன்மைகள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மை பார்த்து எச்சரித்து கூறுகின்றான். எங்களுடைய நன்மைகள் அழிந்து போவதென்று சொன்னால் இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா சூசகமாக சில விஷயத்தை சொல்லி காட்டிருக்கின்றான். என்ன சொல்லுகின்றான் சொன்னால், நன்மைகள் அழிவதற்குரிய காரணம் என்ன? ஒருவன் பாவம் செஞ்சால் பாவத்துக்கு பாவம் தான் எழுதப்படும், நன்மை செய்தால் நன்மைக்கு நன்மை தான் எழுதப்படும். இவர் பாவம் செஞ்சாரு என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அவருடைய நன்மைகளை அழிக்க போவது கிடையாது. பாவத்துக்கு பாவம் தான், அதற்காக வேண்டி நன்மை அளிக்க மாட்டான் இறைவன். எப்பொழுது நன்மை அளிக்கப்படும் என்று சொன்னால், ஒரு முஸ்லீமாக இருந்த ஒரு மனிதன் முர்த்தத்தாக மாறிவிடுகின்றான், மதம் மாறிவிடுகின்றான். அப்படி மதம் மாறினால் தான் அவனுடைய நன்மைகள் எல்லாம் அளிக்கப்படும். இதுதான் மார்க்கம் செல்லக்கூடிய, ஷரியத்தை சொல்லக்கூடிய சட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்கின்றான்? அன் தஹ்பத அமாலுக்கும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால நீங்க உங்களுடைய சத்தத்தை உயர்த்தி பேசி அவர்களுக்கு கண்ணியம் இல்லாதவாறு நடந்து கொண்டீர்களே ஆனால் நீங்கள் முர்த்தத்தாக மாறிவிடுவீர்கள். அதைத்தான் அன் தஹ்பத அமாலுக்கும் என்று இறைவன் குர்ஆனில் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றான். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன இந்த வார்த்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உச்சந்தலைமுறை உள்ளங்கால் வரையிலும் இது பின்பற்றப்பட வேண்டும். இன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவுக்கு முன் சென்றாலும் இதே சட்டம் தான், சட்டம் தான். அவர்களுடைய திருமுடி காட்டக்கூடிய இடத்திலும் இதே சட்டம் தான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுடி இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று கோபா என்று நாங்கள் சத்தம் போட்டுக் கொண்டிருந்தோமே ஆனால், அந்த திருமுடிக்கு நாங்கள் கண்ணியம் இல்லாதவாறு நடந்து கொண்டோமே ஆனால் எங்களுடைய நிலையும் அந்த ஹபத அமாலுக்கும் நன்மைகள் அழிந்து போய்விடும். அதற்குரிய காரணம் முர்த்தத்தாய்வீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவேதான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய திருமுடியை அவர்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலும் நாங்கள் கண்ணியமான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ரபியுல் அவ்வலுடைய தினத்துகள்லாம் மேமன் பள்ளிவாசல்கள் காட்டப்படுகின்றது. அதே போன்று இங்க மெசஞ்சர் இருக்கக்கூடிய தாவத் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இடத்திலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னருடைய திருமுடி ரவுலா அவர்களுடைய திருமுடி காட்டப்படுகின்றது. அதே போல இங்கே இருக்கக்கூடிய தர்டகா பள்ளிவாசலிலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களுடைய திருமுடியை காண்பிக்கப்படுகின்றது. எம்மால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் பார்க்க முடியவில்லை, அவர்களுடைய திருமுடியாவது பார்த்து நாங்கள் பரக்கத்தை நாடி செல்வோமே. இந்த ஆசை ஒவ்வொருடைய உள்ளத்திலும் வர வேண்டும். பிள்ளையின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை விட பெருமானார் மீது அன்பு இருந்தால் நீங்கள் அந்த முடிகளை பார்த்து ரசூலுல்லாஹி மீது கொண்ட அன்பின் காரணமாக செல்ல வேண்டும். சும்மா செல்வதற்கெல்லாம் நன்மை கிடையாது. எதற்கு நன்மை இருக்கின்றது? பெருமானார் மீது கொண்ட அன்பின் காரணமாகத்தான் செல்ல வேண்டும். அந்த அன்புதான் உங்களை நாளை கியாமத்திலும் சுவர்க்கத்திலும் சேர்த்து வைப்பதற்கு ஒரு துணையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னவர்களை இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா வானலோகத்திலிருந்து இறக்கி வைத்தார். இறக்கி வைத்ததும் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு ஒரு கூட்டமும் சென்று கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் இந்த மான் கூட்டம் இருக்குது இல்லையா, இந்த மான் கூட்டத்துல ஒரு கூட்டம் என்ன செஞ்சுச்சு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னர்களை பார்ப்பதற்காக வேண்டி செல்லி போன நேரத்தில் அந்த மான்களை பார்த்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னர்கள் கேட்டார்கள், எதற்காக வேண்டி வந்தீர்கள் என்று கேட்டதற்கு அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து பார்த்த அந்த மான்கள் சொல்லிட்டு, நாங்கள் உங்களை தரிசிப்பதற்காக வந்தோம். அல்லாஹ்வுடைய நபி ஒருவர் பூமிக்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்டோம், உங்களை பார்ப்பதற்காக வேண்டி நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னதும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னர்கள் தங்களுடைய திருக்கையினால் அந்த மான்களை அப்படியே தளாவி விட்டார்கள். அந்த மான்கள் தான் கஸ்தூரி வீசக்கூடிய மான்களாக மாறியது. என்ன நோக்கம் இருந்த அந்த மான்களுக்கு? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை தரிசிக்கின்ற நோக்கம்தான். பின்பு அந்த மான் கூட்டம் சென்று கொண்டிருக்கும் போது அதே கூட்டத்தை சேர்ந்த இன்னொரு கூட்டம் வருகின்றது. வரும்போது கேட்கின்ற மாற்றம் என்ன, ஒரு வாசம் அடிக்கின்றது, கஸ்தூரி வாசம் வீசுகின்றது, எங்களுக்கு இப்படி இல்லையே என்று சொன்னதற்கு அந்த மான் கூட்டம் சொன்னது, நாங்கள் இப்படி ஒரு நபி வந்திருக்கின்றார், அல்லாஹ்வுடைய நபி இந்த பூமிக்கு வந்திருக்கின்றார், அவர்களை தரிசிப்பதற்காக வேண்டி போனோம், அவர்களுடைய கையினால் தடாவினார்கள், அதன் காரணத்தினால் நாங்கள் இந்த மனத்தை பெற்றுக் கொண்டோம், இந்த வாசத்தை பெற்றுக் கொண்டோம் என்றது. இப்பொழுது அடுத்த மான் கூட்டம் என்ன செய்தது? உங்களுக்கு வாசம் வந்ததற்கு காரணம் இதுவா, எங்களுக்கும் வாசம் வரணும் என்று சொல்லி அதுகளும் போனது. அந்த மான்களும் போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தரிசித்தது. ஆனால் மனம் கிடைக்கவில்லை. ஏனென்றால் ஆரம்பமாக சென்ற அந்த மான்கள் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னவர்களை தரிசிக்கின்ற நோக்கத்துடன் சென்றது, அதற்குரிய கூலியை பெற்றது. உள்ளத்திலேயும் அதனுடைய உடம்பிலேயும் வாசத்தை வீச தொடங்கியது. அதுதான் கஸ்தூரி மான் என்கின்றோம். அடுத்த மான் கூட்டம் அவர்களுடைய உள்ளத்தில் அந்த மான்களுடைய உள்ளம் என்னதை சொன்னது? இந்த மனத்தை எடுக்க வேண்டும் என்று தான் சென்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து தரிசிக்க செல்லவில்லை. எனவேதான் அவர்களுக்கு அந்த மனம் கிடைக்கவில்லை. இன்று கூட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னர்களுடைய பாதத்தை தரிசிப்பதற்காக வேண்டி நாங்கள் செல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இங்க இருக்கின்றோம் பாவாத மலை என்று சொல்லி பெயர் சொல்லப்படுகின்றது. இன்றைக்கு பாவாத மலை என்று சொன்னால் இலங்கையில ஆக பிரபல்யமான இடம். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னருடைய கால் பாதம் பதிந்திருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துக்கு ஆரம்ப காலத்துல பாவாத மலைன்னு சொல்வார்கள். இப்பொழுது முஸ்லிம்களை அந்த இடங்களுக்கு போக விடாமல் இன்று இருக்கக்கூடிய வழிகேடர்கள் தடுத்து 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 இன்று அந்த இடங்கள் காபிர்களுடைய கைகளுக்கு பரிமாறப்பட்டிருக்கின்றது. காபிர்கள் அதை பிடித்த ஒருவன் சிவனொளிப்பாத மலை என்றான், இன்னொருத்தன் ஸ்ரீபாதை என்றான். இப்பொழுது எங்களுடைய பிள்ளைகளுக்கும் சிவனொளிப்பாதை என்றால் தான் தெரியும், அல்லது ஸ்ரீபாதை என்றால் தான் தெரியும். பாவாத மலை என்றால் எந்த மலை என்று கேட்கக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது. இதே போன்றுதான் ஒவ்வொன்றும் முஸ்லிம்களுடைய நினைவு சின்னங்கள் எல்லாம் அழிக்கப்படுகின்றதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் எங்களில் இருக்கக்கூடிய இந்த வழிகேடர்கள் தான். முஸ்லிம்கள் எதை அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பி வலிமார்கள் இறைநேசர்களை நம்பி அந்த இடத்துக்கு கண்ணியமாக போகின்றார்களோ அந்த இடங்களுக்கு தடை விதிக்கும் போது அந்த இடங்களை கைப்பற்றக்கூடியவர்களாக காபிர்கள் மாறுகின்றார்கள். அதற்கு பின்னால் காபிர்களுடைய கையில கொடுத்து விட்டு நாங்கள் முழித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் எங்களுடைய நிலைமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னித்து இந்த மாதத்தில் எங்களுக்கு வரக்கூடிய பலாய்கள் முசீபத்துக்களை அகற்றி எங்களை நல்வழியை சேர்த்தருள்வாயாக. வாஹிரு தஅவானா.